ஹாய் மக்களே, welcome to third reports. இன்னைக்கு நம்ம hollywood படமான wicked for good படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். இந்த படம் the wizard of Oz படத்தோட ப்ரீக்வல். அது மட்டும் இல்லை, 2024 ரிலீஸ் ஆன wicked படத்தோட செகண்ட் பார்ட்டும் கூட. Cynthia Erivo, Ariana Grande, Jonathan Bailey, Ethan Slater, Bowen Yang, Marissa Bode, Michelle Yeoh, Jeff Goldblumனு பலர் நடிச்சிருக்க இந்த படத்தை jon m chu தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. wicked ஸ்டோரியோட ஃபர்ஸ்ட் பார்ட்டை விட இந்த படம் இன்னும் சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். விசார்ட் ஆஃப் ஆஸ்ல இருக்கிற அதே மேஜிக் அப்புறம் கலர்ஃபுல்லான மொமெண்ட்ஸை அப்படியே இந்த படத்தில் கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஆஸ் படத்தில் நடித்த ஒரு சில ஆக்டர்ஸ் இந்த படத்துலையும் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தில் மெயினாக கேரக்டர்ஸோட லவ் ஸ்டோரியை தான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. இதில் பேசிக்காக ரெண்டு லவ் ட்ரையாங்கிள் ஸ்டோரி இருக்கும். ஒரு லவ் ஸ்டோரி கிளிண்டா, எல்ஃபாபா அப்புறம் விசார்டோடது. அண்ட் இன்னொரு லவ் ஸ்டோரி கிளிண்டா, எல்ஃபாபா அப்புறம் பிரின்ஸ் ஃபியாராவோடது. இந்த பிரின்ஸ்ன்றவன் ஒரு அழகான சோல்ஜர். இவனை தான் ரெண்டு விச்சஸ்மே லவ் பண்ணுவாங்க. ஜெஃப் கோல்டுப்ளம் விசர்டா செமையாக நடிச்சிருக்காருன்னே சொல்லலாம். இவர் முதல்ல ஒரு கான் ஆர்டிஸ்டாக இருந்து இந்த வேர்ல்டுக்கு வந்திருப்பாருன்னு உங்களுக்கே தெரியும். இவர் சொல்கிற பொய்களும் ட்ரிக்ஸும் மெயின்டைன் பண்ண ரொம்பவே கஷ்டப்படுவார். ஜொனாத்தன் பைலி தான் பிரின்ஸ் ஃபியோராவாக நடிச்சிருக்காரு. இந்த படத்தில் ரொம்ப எமோஷ்னலாக அதே சமயம் ரொம்ப சீரியஸாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லணும். ஆரியானா கிராண்டே தான் கிளிண்டான்ற குட் விச்சா நடிச்சிருக்காங்க. இவங்க எப்பவுமே எல்லா விஷயத்தையும் பாசிட்டிவாக தான் பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லை, அந்த ஊரில் இருக்கிற மக்களையுமே நல்லா பார்த்துப்பாங்க. இந்த படத்தில் ஹைலைட்டான கேரக்டர்னா அது பேட் விச்சான எல்ஃபாபாவாக நடிச்சிருக்க சிந்தியா தான். இவங்களோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸாக இருக்கட்டும், இல்லைனா இவங்களோட எமோஷன்ஸை காமிக்கிற விதமாக இருக்கட்டும், எல்லாமே அட்டகாசமாக இருக்கும். விக்கெட் ஃபர்ஸ்ட் பார்ட்டை பார்க்கும்போது இது எப்படி விசார்ட் ஆஃப் ஆஸ் படத்தோட கனெக்ட் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தது. ஆனால் இந்த படம் பார்க்கும்போது அந்த டவுட் எல்லாமே போயிடும். ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பர்பாக கனெக்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது எல்ஃபாபான்ற கெட்ட விச்சுக்கான பேக் ஸ்டோரி என்னன்னா, இவங்க பார்க்குறதுக்கு பச்சை கலரில் இருப்பாங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஸ்கின் கலரில் பிறந்தனால தான் ஆஸ் மக்கள் இவங்களை ஏற்றுக்க மாட்டாங்க. இவ ஒரு கெட்டவன்னு ஊரே ஒதுக்கி வைக்குது. இதனால தான் இவங்க கெட்ட விச்சா மாறுவாங்க. அதே சமயம் கிளிண்டாவும் ஊர் மக்களுக்கு எல்ஃபாபாவை பிடிக்காதனால இவங்களும் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த படத்துல எல்ஃபாபா எப்படி உண்மையில கெட்ட விச்சா மாறினாங்க, கிளிண்டாவோட உண்மையான கேரக்டர் தான் என்னன்றதை ரொம்ப தெளிவாக இந்த படத்துல சொல்லியிருக்காங்க.
Wizard of Oz படத்தில் வந்த மாதிரியே கேன்சாஸ்லேருந்து டாரத்தியும் இந்த படத்தில் வருவாங்க. ஆனால் இவங்களோட சீன்ஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸாக வர the Lion, the Tin Man, the ஸ்கேர்க்ரோன்னு இவங்க எல்லாருக்குமே ஒரு ஃப்ளாஷ்பேக் ஸ்டோரியை கொடுத்து இன்னும் இந்த படத்தை இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஆனால் ஸ்கேர்க்ரோக்கு ஏன் மூளை இல்லைன்ற கதையை தான் ரொம்ப சுற்றி வளைச்சு பேசின மாதிரி இருந்தது. மற்ற ரெண்டு பேரோட கதையை ரொம்ப கிளியராக பர்ஃபெக்டாக காமிச்சிருப்பாங்க. இந்த படத்தில் ரொம்ப எமோஷ்னலான மொமெண்ட்னா அது பிரின்ஸ் ஃபியோரா which எல்ஃபாபாவை பார்த்து நீ அழகா இருக்கேன்னு சொன்னது தான். ஏன்னா அந்த டைமில் அவங்க ரொம்ப பவர்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுவாங்க. மொத்தத்தில் ஒரு சூப்பர்பான ஃபேரிடேல் மூவி தான் இது. ஸோ மறக்காமல் இந்த படத்தை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.